வித்யாலங்கார பிரிவினாவின் நூற்று ஐம்பது ஆண்டுகள் பூர்த்தியை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஞாபகார்த்த வைபவம் இடம்பெற்றது. பிரிவினாவின் உத்தியோகபூர்வ இணையதளமும் ஜனாதிபதியினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஞாபகார்த்த வைபவத்துக்கு இணைவாக கௌரவ பட்டமளிப்பு நிகழ்வும் இடம்பெற்றது.
මහා දියුණු තාක්ෂණයක්, මහා කාර්මික ඥානයක් තියෙන රටක අපිට අවුරුදු විස්සක් යන බිල්ඩින් එකක් හදන්න. අපිට තේරුම් ගන්න පුළුවන් අපි මොන තරම් වියවුලකද ඉන්නේ කියලා හිතන්න.
பாரிய அறிவு ஞானம் உள்ள ஒரு நாட்டில் ஒரு கட்டடத்தை நிர்மாணிப்பதற்கு இருபது வருடங்கள் சென்றுள்ளன.
දෙදහස් පහේදී අපේ ඇස්තමේන්තුවත් දෙදහස් විසිපහේදී අපේ ඇස්තමේන්තුවත් බලන්න.
நாம் எந்தளவு தூரத்தில் குழப்பத்தில் இருக்கிறோம் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும்.
මම හිතනවා අඩුම තරමේ පස් ගුණයකින්වත් වැඩි වෙලා ඇති කියලා මම හිතනවා.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதிப்பீட்டையும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மதிப்பீட்டையும் பாருங்கள்.
ඒ මුදල් මහ ජනතාවගේ මුදල්. ඒ වගේම දෙදහස් පහේ වැය කරන ලද මුදලට ප්‍රතිඵල එන්නේ දෙදහස් විසිපහේ නම් මොකද්ද අපි මහජනගේ බදු මුදල් වලට කරලා තියෙන සාධාරණය?
குறைந்தபட்சம் ஐந்து மடங்கிலாவது அதிகரித்திருக்கலாம் என நான் நினைக்கின்றேன். இது மக்களது பணம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதலீட்டு தொகைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிரதிபலன் கிடைப்பதாக இருந்தால் மக்களின் வரி பணத்துக்கு நாம் செய்திருக்கும் நியாயம் என்ன?
ඒ නිසා අපි දන්න අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය වෙලාගෙන තිබෙන අකාර්යක්ෂමතාවයක් තිබෙනවා. පැටලි සහගතභාවයක් තිබෙනවා.
எமது அரச பொறிமுறையை சூழ்ந்துள்ள செயற்திறமின்மை இதிலிருந்து விளங்குகிறது.
අපේ ඉනිදුම සුනිල් ඇමතිතුමා කැබිනට් මණ්ඩලයට පත්‍රිකාව ඉදිරිපත් කළ පැහැදිලි කිරීමක් කරා.
குழப்ப நிலை காணப்படுகிறது. எமது அமைச்சர் இனிதும சுனில் அமைச்சரவைக்கு பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்து தெளிவுபடுத்தினார்.
විශාල ගොඩනැගිල්ලක් හදලා තිබෙනවා. විදුලිය සපයා ගන්න බැරි වෙලා තිබෙනවා.
பாரிய கட்டிடம் ஒன்று நிர்மாணித்திருக்கின்றார்கள்.
සමහර තඹ කම්බි කපාගෙන ගිහිල්ලා තියෙනවා. මුදල් ප්‍රතිපාදන වෙන් කරාට පසුව විදුලිය ලබා ගැනීම පිළිබඳ ගැටලු.
மின்சாரத்தை வழங்க முடியாமல் இருக்கின்றது. சில செப்பு கம்பிகள் வெட்டி எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. நிதி ஒதுக்கப்பட்டதன் பின்னர் மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதில் பிரச்சினை.
විදුලිය ලබා දෙන කාර්මික ශිල්පීන් විදුලි බල මණ්ඩලයේ ශිල්පීන් පෙන්නුම් කරනවා. විදුලිය ලබා දෙන්න නම් ගිනි නිවන යාන්ත්‍රණය ශක්තිමත් කරන්නේ නැතුව ඒක ඇති කරා විදුලිය ලබා දෙන්න බෑ කියනවා.
மின்சாரத்தை வழங்கும் தொழில்நுட்பவியலாளர்கள் தீயணைக்கும் பிரிவை பலப்படுத்தாமல் அதனை வழங்க முடியாதென கூறுகிறார்கள். அது நியாயமானது. தீ ஏற்பட்டால் அதனை அணைப்பதற்கு கருவிகள் இல்லாமல் அதனை வழங்க முடியாதென கூறுகிறார்கள்.
සාධාරණයි. ගින්නක් ඇති වුණොත් ගින්න නිවීම සඳහා අවශ්‍ය උපකරණ ඇති කරන්නේ නැතුව විදුලිය දෙන්න බෑ කියලා ප්‍රකාශ කරනවා.
எண்பது மில்லியனுக்கும் கூடுதலான தொகை ஒதுக்கப்பட்ட நிதியில் எஞ்சியிருக்கிறது.
මම හිතන්නේ බිලියන මිලියන අසූවකට වඩා වැඩි ප්‍රමාණයක් වෙන් කරපු මුදල් ඉතුරු වෙලා තියෙනවා.
டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் அவற்றை செலவிட வேண்டும்.
දෙසැම්බර් තිස් එක වෙනකොට වියදම් කරන්නත් ඕනේ.
அடுத்த ஆண்டுக்கு எஞ்சிய தொகை செல்லும்.
ආයෙ එන දේ තමයි ඉතුරු මුදල් ලබන අවුරුද්දට යනවා.
இது ஒரு சக்கரமாக சுழன்று வரும் பிரச்சினை.
ඉතින් මේක තමයි චක්‍රයක් විදිහට කැරකි කැරකි යන අර්බුදය.
இதில் உள்ள செப்பு கம்பிகள் வெட்டப்பட்டு எடுத்துச் செல்லப்படுவதற்கான காரணம் என்ன?
ඒ වගේම මේක තඹ කම්බි කපාගෙන යන තත්ත්වයක් බවට පත් වුණේ මේ තඹ කම්බි කපාගෙන යන කිසිවෙක් මීටර් සැතපුම් පනහක් හැටක් ඈතින් ආපු අය නෙවෙයි.
இந்த செப்பு கம்பிகளை வெட்டி எடுத்து செல்கின்றவர்கள் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வந்தவர்கள் அல்ல. இந்த பிரிவினாவில் பெறுமதி வாய்ந்த கம்பிகளை வெட்டி எடுத்துச் சென்ற இந்த அனர்த்தம் குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும்.
මේ මේ පිරිවෙනේ මේ මා හිතන්නේ විශාල වටිනාකම් සහිත කම්බි තොගයක් කපාගෙන යාම ඒ උවදුර පිළිබඳව මම හිතන්නේ අවධානය යොමු කළා.
அரசாங்கம் என்ற வகையில் தீர்க்கமான கைவிட முடியாத ஒரு பொறுப்பு மீது சுமத்தப்பட்டுள்ளது. போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டமே அது.
ඒ නිසා රජයක් හැටියට අපි ඉතාමත් තීරණාත්මක සහ අත්හර නොහැකි වගකීමක් පැවරලා තිබෙනවා.
இதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இது நாம் நினைக்காத ஒரு பகுதி வரை வியாபித்துள்ளது.
ඒ තමයි මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනයට එරෙහිව කරන සටන.
எம்மிடையே உள்ள அரசியல் பேதங்கள், இன மத பேதங்கள் அனைத்தையும் ஒரு புறம் வைத்துவிட்டு இந்த அனர்த்தத்தை முடிவுக்கு கொண்டு வர நாம் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும்.
මේක අවසන් කළ යුතුයි. මේක අපි නොහිතන ක්ෂේත්‍ර දක්වා පැතිරලා තිබෙනවා.
அதில் மதகுருமார்களின் பங்களிப்பு மிக முக்கியம் வாய்ந்ததாகும்.
මේ උවදුරට එරෙහිව අපි අපි අතර දේශපාලන මතවාද, පක්ෂ, ජාතීන් පිළිබඳ ඒවා මතවාද තියෙන්න පුළුවන්. මා හිතනවා මේ ව්‍යසනයට පරාජයපත් කිරීම සඳහා අපි සියලු දෙනාම එකතු විය යුතුයි. එහිදී මා හිතනවා අපේ හාමුදුරන් වහන්සේලා වෙත පැවරලා තිබෙන කාර්යභාරය විශාල කාර්යභාරයක්.